வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆக்சுவலாக வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோ வந்து வந்துருங்க. இப்போ நம்ம வந்து இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா, அது வந்து தேர்டு ODI வந்து மேட்ச் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து சீரீஸ் வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா. இருந்தாலும் இது ஒரு கன்சலேஷன் வின் தான் நம்மளுக்கு. இருந்தாலும் அவ்வளோ அற்புதமாக விளையாண்டுருக்குறாங்க. ரோஹித் அண்டு கோலி வந்து ஃபார்ம் ஆல்ரெடி வந்து செகண்ட் அடிலைடில் நடந்த மேட்ச்லேயே வந்து ரோஹித் வந்து நல்லா ஃபார்முக்கு வந்துட்டார், நல்லா விளையாண்டாரு. இதுலேயும் வந்து அதே மாதிரி கண்டினியூஸாக நல்லா விளையாந்து man of the match, man of the series வாங்கியிருக்கிறார். ஒரு லூசிங் டீம்லேருந்து ஒரு மேன் ஆஃப் the series வந்து கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். அதே மாதிரி man of the match, sorry, man of the series கொடுக்குங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா வந்து அவங்க சீரீஸ் அவங்க தான் ஜெயிச்சாங்க, நம்ம லூஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அவர் கொடுத்துருக்கிறாருன்னா அந்த அளவு அற்புதமாக விளையாண்டுருக்கிறாருன்னா அர்த்தம். நம்ம அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பேர்த்தில் நடந்தது பார்த்தோம். அதில் வந்து மழை வந்ததுனால ஓவர்ஸ் கம்மி பண்ணி ஒரு 26 ஓவர்ஸ் வச்சு அதில் வந்து அவங்க வின் பண்ணாங்க. அப்போ நம்ம என்ன பேசியிருந்தோம்னா, ஆக்சுவலாக ஓவர்ஸ் வந்து 26 முன்னாடியே தெரியாது நம்மளுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக 49 சொன்னாங்க, கம்மி அதுக்கப்புறம் 35 சொன்னாங்க, அப்புறமா 26. ஸோ இவங்க வந்து 50 ஓவர்ஸை மனசில் வச்சு தான் பிகின்லேருந்து விளையாண்டுருப்பாங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குறைச்சோன்னா டக்குன்னு இவங்களால வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்கு எடுத்த உடனே வந்து டார்கெட் வந்து 26 ஓவர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சதுனால அவங்க ஆரம்பத்துலேருந்தே வந்து அடித்து விளையாண்டுட்டாங்க. ஸோ அது ஒரு ரீசனாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அது ஒன்று. ஸோ வின் பண்ணிட்டாங்க பேர்த்தில். செகண்ட் வந்து அடிலைடில் அப்பயும் வந்து என்ன, ஃபஸ்ட்டு 3 தடவை வந்து டாஸ் வந்து அவர் தான் ஜெயிச்சாங்க, அவங்க தான் மாஸ்டர் தான் ஜெயிச்சார். அப்பயும் வந்து நம்மளை தான் ஃபஸ்ட் பேட் பண்ண சொன்னார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதில் வந்து அவங்க வந்து நம்மள அதில் தோத்துட்டோம் இல்லை. ஆனால் எப்படி ரொம்ப க்ளோஸாக வந்தால் தோத்தோம். அது ஒரு ரீசன் என்னவா இருக்கலாம் நான் நினைக்கிறேன்னா, அதாவது அவங்க வின் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு காரணம் என்னன்னு எனக்கு தோணுச்சுன்னா, அதில் வந்து மேத்யூ ஷார்ட் இருக்கார்ல, அவரோட அது அந்த கேட்ச் வந்து விட்டது ஒரு பெரிய ஒரு ஒரு அட்வான்டேஜாக அவங்களுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடைசியில் 8 விக்கெட் போய் தான் அவங்க வந்து வின் பண்ணாங்க. 8 விக்கெட் போயிடுச்சு. ஒரு பக்கம் கான்லி வந்து விளையாண்டுட்டே இருந்தார், அவரை அவுட் பண்ண முடியல. ஆனால் அந்த பக்கம் இன்னொரு சைடில் இருக்கவங்களாம் விக்கெட் போயிட்டே இருந்து 8 விக்கெட் போச்சு. 46.4 ஓவர்ஸில் அவங்க டார்கெட் அச்சீவ் பண்ணாங்க. இதுக்குள்ளேயே ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேத்யூ ஷார்ட் தான் 74 எடுத்தார், எடுத்து அவுட் ஆனார். கானலி வந்து 61 not out இருந்தார். ஸோ மேபி உங்களுக்கு வந்து அந்த மேத்யூ ஷார்ட்டோட கேட்சை வந்து மிஸ் பண்ணாமல் பிடிச்சிருந்தாருன்னா, அது வந்து அக்ஷர் பட்டேல் போட்ட பாலை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, கேட்சை விட்டுட்டாங்க. ஸோ அது பிடிச்சிருந்தா ஒரு சான்ஸ் நம்மளுக்கு இருந்திருக்கலாம், அதை நம்ம சீரீஸ் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதெல்லாம் நம்ம காரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா மேட்ச் விளையாட்டுன்னு வந்தால் எல்லாமே கரெக்டாக பண்ணணுங்கிறது சும்மா ஒரு காரணம் சொல்கிறேன். அது மாதிரி இருந்திருந்தால் நம்ம ஜெயிச்சிருக்கலாம். மேலே மேத்யூ ஷார்ட் போயிருந்தால் கானலி மட்டும் தான் அந்த பக்கம் இருந்திருப்பாரு. ஸோ மாறி இருக்கலாம், இது வேணால் கேம். ஸோ அதில் வந்து ஒரு கேட்ச் மிஸ் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விலை கொடுக்க வேண்டியதாக இருக்குன்னு பாருங்கள். அது முடிஞ்சிச்சு அடிலைட்டில். அதுலேயே வந்து நல்லா வந்தா கோலி வந்து அதுலேயும் டக் அவுட் ஆகிட்டார். ஸோ கோலி வந்து ஃபார்ம்லேயே வரல நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அது லேக் ஆஃப் ப்ராக்டிஸ் தான். ஏன்னா ப்ராக்டிஸே 7 மாதத்துக்கு அப்புறம் வராங்க, வந்து டேரெக்டாக மேட்ச் விளையாட வராங்க. அது எப்படி ஒரு ப்ராக்டிஸ் வேணும் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து அவுட் ஆகிட்டார். ஸோ அவ்வளோதான் கோலியோட வந்து கிரிக்கெட் கேரியர் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஸோ வேர்ல்டு கப் 2027 வேர்ல்டு கப்லேயே விட மாட்டாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ஆனா நேத்து வந்து விளையாடல அவ்வளோ அற்புதமா விளையாண்டாங்க. அது எப்படின்னா, ஒரு சாதாரணமான கன்சலேஷன் வின்னா இருந்தா கூட ஒரு அற்புதமா விளையாண்டாங்க. எப்படின்னா, டாஸ் ஜெயிச்சு நம்மள தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான் ஃபர்ஸ்ட்டு பேட் பண்ணாங்க. அது மேபி டாஸ்ல கூட சமயத்துல பார்த்தீங்கன்னா, டாஸ் ஜெயிச்சு கூட ஒரு அந்த வின் பண்றது வந்து ஒரு காரணமா இருக்கலாம். ஏன்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஒரு மாதிரி இருக்கு. செகண்ட் பேட்டிங் ஒரு மாதிரி இருக்கு. ஆனா நம்ம செகண்ட் பேட்டிங் அவங்கள விட அவ்வளவா தி பெஸ்ட்டா இருந்தது. எப்படின்னா, அவங்க வந்து 46.4 ஓவர்ஸ்லயே அவங்க எல்லா விக்கெட்டையும் வந்து இழந்து ஆட்டம் முடிஞ்சிருச்சு. அதாவது ஆஸ்திரேலியா எவ்வளோ பெரிய டீம் நமக்கு தெரியும். அப்படி இருக்கப்ப ஆஸ்திரேலியா கிரவுண்ட்ல அவங்களே வந்து 46.4 ஓவர்ஸ்லயே வந்து ஆல் அவுட் ஆக்கிட்டோம். ஆல் அவுட் ஆக்கிட்டு வந்து வெறும் 236 தான் எடுத்திருந்தாங்க. அது வந்து ராணாவை சொல்லணும், அவ்வளவு அற்புதம். முக்கிய காரணமே ராணா தான். ஹர்ஷித் ராணா தான். அவ்வளவு அற்புதமா பவுல் பண்ணி 4 விக்கெட் எடுத்திருந்தாருங்க அவரு. அவரு தான் மெயினான காரணம் அதுல. அதிலும் பார்த்தா போடுறப்ப ஒரு ஷார்ட் பால் இல்ல, ஒரு ஸ்லோ பால் இல்ல, லைன் அண்ட் லென்த்ல பெர்ஃபெக்ட்டா போட்டாரு. போட்டு அற்புதமா 4 விக்கெட் எடுத்தார். அது முக்கியமான காரணம். அது வந்து அதனால எடுத்து 236ல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அது டீம் வந்து முன்னாடியே 46.4 ஓவர்லயே அவ்வளவு விக்கெட்டு ஃபுல்லா அவுட் ஆகுறது ஒரு பெரிய விஷயம். நம்ம அவுட் பண்ணிட்டோம். ஸோ நம்மளுக்கு வந்து 237 தான் வந்து டார்கெட்டா இருந்தது. எப்போதும் போல கில்லும் ரோஹித்தும் ஓப்பன் பண்ணாங்க இன்னிங்ஸு. ஓப்பன் பண்ணோன்னே அவர் கில் வந்து ஒரு 24 ரன்ஸ்ல அவுட் ஆயிட்டார். அவர் இந்த 3 இந்த மேட்சுமே சரியா விளையாடல அவர் கில்லு. அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கோலி வந்தாரு. ஸோ எதிர்பார்ப்பு செகண்ட் மேட்ச்லயும் வந்து எதிர்பார்ப்பு இருந்தது, கோலியில வந்து விளையாடுவார்னு சொல்லிட்டு இல்ல. இதெல்லாம் அது என்ன பண்ணுவாரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா சூப்பரா விளையாண்டாங்க 2 பேரும். அவ்வளோ டிட்டர்மினேஷனோட ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு டிட்டர்மினேஷனோட அவ்வளோ அற்புதமா விளையாண்டாங்க. நாட் அவுட்டுங்க. ஒரே விக்கெட் தான் போயிருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா 38.3 ஓவர்ஸ்லேயே வந்து நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம். அது வந்து ரோஹித் வந்து 121 நாட் அவுட்டுங்க. கோலி வந்து 74 not out. எவ்வளோ அற்புதமா வந்துட்டாரு. சரி, இவருக்கு ஃபார்ம்ல வந்தது அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா ரொம்ப சீனியர்ஸு இப்படி இருக்காங்களே, அவுட் ஆயிடுறாங்களே, விளையாடலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவ்வளோ அற்புதமா விளையாண்டு திரும்பி ஃபார்முக்கு வந்திருக்காரு. இதுல என்னன்னா உண்மையிலேயே வந்து உங்களுக்கு வந்து கேம் வந்து ஆனா வந்து விளையாண்டுட்டே இருக்கணுங்க. விளையாண்டுக்கிட்டே இருந்தா தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லோக்கல் மேட்சஸ் எல்லாம் விளையாண்டுட்டே இருந்தா தான் ஒரு ரிதம் டச் வந்து இருக்கும்னு சொல்றாங்க. ரிதம் அந்த டச் வந்து சரியா இருக்கும். ஸோ பால் வர்றப்பயே அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து கரெக்டாக பால் வந்து நம்ம கணிச்சு இந்த பால் தான் வரப்போ சொல்லி அடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ அது கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தால் ஈஸியாக விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கோலி வந்து 37 இயர்ஸ் ஆகுது. 2027 வேர்ல்டு கப்பில் இருப்பாரான்னு தெரியல. அவர் நல்லா விளையாண்டா கண்டிப்பாக இருக்கலாம். ரோஹித் அவரும் 40 இயர்ஸ் ஆனால் கூட விளையாடுறாங்க. ஸோ அந்த ஒரு மேட்சோட முடிச்சு நம்ம வின் பண்ணிட்டு அதில் கப் ஜெயிச்சுட்டு 2 பேரும் போனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அவ்வளோ அற்புதமா நேற்று விளையாண்டாங்க. உண்மையிலேயே வந்து சொல்றதா என்னது இது, அதான் இது வரைக்கும் ஒயிட் வாஷ் பண்ணுமா ஆஸ்திரேலியா நம்மள அப்படின்னு யோசிச்சோம். இது வரைக்கும் பண்ணது கிடையாது அப்படி. ஸோ இது ஒயிட் வாஷ் ஆயிடுமா அப்படின்னு இருந்தப்ப இல்லை, நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். ஆனால் அற்புதமா விளையாண்டோம். அவங்க இவர் மாஷ் கூட பாராட்டியிருந்தார், அவ்வளோ நல்லா விளையாண்டாங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. சூப்பராக இருந்துங்க மேட்ச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சச்சின் வந்து 70 இன்னிங்ஸ்ல வந்து 9 செஞ்சுரி போட்டிருக்காரு ஓடிஐல, அவர் ரெக்கார்டு. ரோஹித் வந்து 49 இன்னிங்ஸ்லேயே வந்து அது ஈக்குவலா வந்து 9 செஞ்சுரி போட்டார். இது ஒரு ரெக்கார்டு. அதுக்கப்புறம் 2 பேரும் முடிச்சதுக்கப்புறம் பேசியிருக்காங்க. பேசுகிறப்ப வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அதாவது இந்த ஆஸ்திரேலியா வரப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ஆஸ்திரேலியா வருவோமா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது பேசுகிறப்ப. ஏன்னா அவ்வளோ நல்ல பிளேயர்ஸு, அவ்வளோ டிட்டர்மினேஷன், அவ்வளோ இதாக நம்ம கண்ட்ரிக்காக விளையாடுறாங்க. அப்படிங்கிறப்ப அவர் கிளம்பி போகிறாரு சொல்கிறப்ப, அவர் சொல்லாமல் இருந்தால் கூட தெரியாது. அவர் இல்லை சரியாக விளையாடாம போயிருந்தா கூட சரியாக விளையாடல தோணியிருக்காது. ஆனால் அவரே சொல்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம திரும்ப நாங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு வருவோமா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த அற்புதமான இன்னிங்ஸ் வந்து இந்தியா வின் பண்ணுறதுக்கு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணி வின் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து கோலி சொல்லியிருக்காரு, சேசிங்கில் தான் நான் எப்போதுமே வந்து என்னோட சிறந்த ஆட்டம் வந்து வெளிப்படும், அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2013ல ரோஹித் சொன்னார், 2013ல வந்து ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு வந்தாங்க. அப்பையிலேருந்து எனக்கும் கோலிக்கும் ஒரு பாண்டிங் இருந்தது. 2 பேரும் வந்து நல்லா சேர்ந்து விளையாந்து ஒரு பாண்டிங் இருந்து விளையாண்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நாங்கள் ஆஸ்திரேலியா வரப்பெல்லாம் இப்போ இருக்கிறவங்க நிறைய யங்ஸ்டர்ஸ் தான், நிறைய பேர் ஆஸ்திரேலியா வந்தே இருக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் ஆஸ்திரேலியா வந்தப்போ எங்களுக்கு வந்து சீனியர்ஸ்லாம் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்களோ, என்ன சொல்லி கொடுத்தாங்க என்னவோ, அதே வந்து நான் இப்போ விளையாடுறவங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவ்வளோ வந்து சூப்பராக விளையாந்து அவ்வளோ நல்லா பிரமாதமாக விளையாண்டுருந்தாங்க. இதில் ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா, விளையாடுறப்ப ஒரு கேட்சை வந்து பிடிக்க வரப்ப அலெக்ஸ் கேரியோட கேட்சை பிடிக்கிறதுக்காக SHREYAS IYER வந்து பிடிக்க வந்தப்ப பிடிச்சி கீழே விழுந்துட்டார் தவறா. ஸோ ரிப்ஸ் அடிபட்டு ஒரு மாதிரி வந்து அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அதில் மண்ணீரல் ஸ்ப்ளீன் இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு ICUல இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி இருந்தது. அவங்க பேரண்ட்ஸ் கூட இங்கே நாங்கள் போய் பக்கத்துல வந்து பார்த்துக்கணும் போகணும் விசாவுக்காக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 2000 இப்போ தான் நல்லா நல்லா விளையாண்டாரு, வைஸ் கேப்டனு. இப்போ 2027 வேர்ல்டு கப்பில் விளையாடுவாரா என்னன்னு சொல்லி தெரியல, ஒரு டவுட்டு தான். இதில் வந்து பிளேயர் ஆஃப் the match வந்து ரோஹித் வந்து player of the match and player of the series ரெண்டுமே அவர் தான் வாங்கியிருந்தார். ஸோ அவ்வளோ வந்து அற்புதமாக விளையாண்டுருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து வேர்ல்டு கப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நடக்குது. South Africa, Namibia and Zimbabwe சேர்ந்து தான் அங்கே தான் நடக்குது. அதில் வந்து இந்த டீமில் வந்து வருவாங்களா என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம வந்து 2 பிளேயர்ஸும் வந்து இருப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஸோ அடுத்தாப்புல எப்போ ஓடிஐ வருதுன்னு என்ன ஷெட்யூல்னு தெரியல. அது வந்தப்புறம் திருப்பி அவங்க கேம் பிளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ ஆனால் நேற்று வந்து உண்மையிலேயே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ ரொம்ப ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க. கண்டிப்பாக இந்த மேட்ச் பார்க்கலனா கூட நீங்கள் ஹைலைட்ஸ் கண்டிப்பாக பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா இது வந்து 3மே தோத்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ செகண்ட் பேட்டிங் எடுத்து அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. இது உங்களோட எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.